வியாபாரிகளின் விடிவெள்ளி ஐயா தா வெள்ளையன் அவர்கள் உடல் நலம் குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டி தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவரும் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் தலைமையில் மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள அருள்மிகு அகதீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு பூஜை செய்தார்கள்.
பார்வதி பதரே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு நமது ஆலயத்திலே வியாபாரிகளின் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஐயா தா வெள்ளையன் அவர்கள் உடல் பரிபூர்ணமாக ஆரோக்கியமாக நலம் பெற வேண்டி நமது ஆலயத்திலே வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த பூஜையின் பலனாக அவருடனே நிறைவு விரைவிலே ஆரோக்கியமாக உடல் நலம் திரும்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த தருணத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக.
இன்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நன்றி.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை மாநில தலைவர் திரு மதிப்புக்குரிய பசும்பொன் ரா லெனின் அவர்கள் தலைமையிலே நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் மாண்புமிகு ஐயா வாழும் காமராஜர் வெள்ளையன் அவர்களுடைய உடல்நல குறைவு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து மீண்டும் நலமோடு மீண்டு வர எல்லாமல்ல வில்லிவாக்கத்தில் உள்ள அகத்தீஸ்வரர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை அவரின் பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு ஐயா வெள்ளையன் அவர்கள் மீண்டும் புத்துணர்வோடு வர வேண்டும், அவர் மக்கள் பணி களத்தில் ஆற்ற வேண்டும் என்று வேண்டியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் என்னால் மட்டும் பூஜையில் கலந்து கொள்ள முடியவில்லை. காரணம், எங்கள் குடும்பத்தின் மூத்தவர் எங்களுடைய மூதாதையர் பாட்டி அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன் இறந்து விட்டார். எங்கள் குடும்ப வழக்கத்தின்படி பதினாறு நாள் கோயில் உள்ளே செல்ல மாட்டோம். ஆகையால் என்னால் மட்டும் அந்த நிகழ்வில் கலந்துக்க முடியவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் ஐயன் அகத்தீஸ்வரர் சன்னிதான வாசலில் நின்று நானும் வேண்டிக் கொண்டேன். எனவே இந்த பேட்டியின் வாயிலாக நாங்கள் மீண்டும் தெரிவிப்பது என்னவென்றால், எல்லோருக்கும் முன்னுதாரணமாக விளங்கி வணிகர்களின் காவலனாக வாழும் காமராஜராக வாழ்ந்த எங்கள் ஐயா, வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் ஐயா இன்னும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று அவர் வாழ வேண்டும். எல்லோரையும் வாழ வைத்த ஒரு மகத்தான மாமனிதன் அவர். இன்று உடல்நலக் குறைவால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம். தமிழகம் முழுக்க உள்ள எல்லா கோயில்களிலும் நமது மாநில தலைவர் திரு லெனின் அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் சென்னை மண்டல தலைவர் கிளாசிக் சீனிவாசன். மனிதர்களின் காவலர் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் பூரண உடல்நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும், மீண்டும் வியாபாரிகளுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் சார்பாக எங்களின் தலைவர் பசும்பொன் இராலனின் தலைமையில் நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் இன்று வில்லிவாக்கத்தில் உள்ள அகத்தீஸ்வரர் கோவிலில் ஐயாவின் பெயருக்கு பிரார்த்தனை செய்து ஐயாவை பூரண நலமாக்கி தர வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டோம். எல்லா எல்லாம் வல்ல இறைவன் அவரை நல்லபடியாக எங்களுக்கு மீட்டு தருவார் என்ற நம்பிக்கையோடு கடவுளை வேண்டி இன்று நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவி இ மல்லிகேஸ்வரி. ஐயாவின் உடல்நிலை காரணமாக நாங்கள் இங்கே வில்லிவாக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தோம். பிரார்த்தனை பண்ணின்னு இருக்கோம். ஐயாவுக்கு நல்லா குணமாகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நாங்கள் வந்து தொகுதி சார்பாக வில்லிவாக்கம் சிவன் கோயிலில் இன்றைக்கி அவருக்கு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அவர் இன்னும் உடல்நிலை தேறி நல்லா வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லோரும் ஒரு கூட்டு பிரார்த்தனை வைத்துள்ளோம். கண்டிப்பாக ஐயா அவர்கள் உடல்நலம் தேறி கூடிய விரைவில் நாங்கள் எல்லோரும் அவர்களை நேரில் சந்திப்போம். இதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசி தர வேண்டும் என்று எங்கள் பேரவை சார்பாக வேண்டி கே கேட்டுக்கொள்கிறோம்.